குடல் குழம்பை வச்சு சாப்பிட்றத விட இந்த ஆட்டுக்குடலை எவ்வளோ சுத்தமாக க்ளீன் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். ஃபஸ்ட்டு தண்ணியை நல்லா சூடு பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து குடலை சேர்த்து விட்டுடலாம். ஒரு அஞ்சு நிமிஷமாவது குடலை சுடுதண்ணியில் போட்டு வைக்கணும். அதுக்கப்புறமா மேலோட்டமாக ஒரு கத்தியோ ஒரு கரண்டியோ வச்சு இந்த மாதிரி எடுத்தோன்னு வைங்களேன், சூப்பராக க்ளீன் ஆகி வந்துடும். கையாலேயே தோலை வந்து உரித்து எடுக்கணும்னா எடுக்கலாம். அப்படி வரலை அப்படின்னா ஒரு கரண்டியை வச்சு இந்த மாதிரி சுரண்டி எடுத்தால் சூப்பராக வந்துருங்க. ஒரு சில பேர் இதை க்ளீன் பண்ணுறது ரொம்பவே கஷ்டம் அப்படின்னு நினச்சிட்டு அருவருப்பு பட்டுட்டு சாப்பிட மாட்டாங்க. இவ்வளோ கருப்பாக இருக்கிற ஆட்டுக்குடலை பத்து நிமிஷத்தில் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா மறுபடியும் சுடுதண்ணியில் போட்டு ஒரு நாலு முக்கு முக்கி எடுத்தால் சூப்பராக க்ளீனாகி வந்துடும். அடுத்ததாக இந்த சிறு குடல் எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு குச்சியை வச்சுட்டு உள்பக்கமாக திருப்பி வெளிப்பக்கமாக எடுத்தோம்னு வைங்களேன், உள்ளே உள்ள அழுக்கு ஃபுல்லாகவே வெளியே வந்துடும். அதுக்கப்புறமா இதை தண்ணியில் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு அருவாமனையை வச்சு குட்டி குட்டி பீசஸாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிடலாங்க. கட் பண்ணதுக்கப்புறமா கடைசியாக ஒரு தடவை கல்லுப்பும் மஞ்சள் பொடியை போட்டு ஒரு நாலு தடவை அலசி எடுத்தோன்னு வைங்களேன், சூப்பராக வெள்ளை வெள்ளைன்னு வந்துடும். இந்த குடலை வச்சு என்ன ரெசிபி பண்ணேன் அப்படிங்கிறத வந்து நாளைக்கு நான் வீடியோவில் ஷேர் பண்ணுறேங்க.